Annai Thagaval Channelல் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, IIT Madras, Indian Institute of Technology மெட்ராஸில் பணி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எம்ப்ளாய்மெண்ட் டைப் என்ன அப்படின்னா ரெகுலர் பேசிஸ். என்னென்ன போஸ்டிங் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, 37 போஸ்டிங்க்கு கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. Deputy Registrar, Senior Technical Officer, Executive Engineer, HVAC Officer, Technical Officer, Assistant Registrar, Assistant Executive Engineer, Junior Engineer, Junior Assistant போஸ்டிங்க்கு call for பண்ணியிருக்காங்க. பிளேஸ் ஆஃப் போஸ்டிங் எங்கே அப்படின்னா சென்னை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Educational qualification diploma, BE, BTech, bachelor degree, ME, MTech, PG degree முடித்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு டிசிக்னேஷனுக்கும் அவங்களுக்கு படித்த தகுதிக்கு தகுந்தபடி விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு டெப்டி ரெஜிஸ்ட்ரார் ஒரு போஸ்டிங் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. வயது வரம்பு 26.10.2025 அன்னைக்கு 50 வயசுக்குள்ளார இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. செகண்டு சீனியர் டெக்னிக்கல் ஆஃபீஸர் எட்டு போஸ்டிங் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. 26.10.2025 அன்னைக்கு 50 வயசுக்குள்ளார இருக்கிறவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Third Executive Engineer on deputation ஒரு போஸ்டிங் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. வயது வரம்பு 26.10.2025 அன்றைக்கி 56 வயசு இருக்கிறவங்க வரலும் இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Fourth HVAC Officer, direct recruitment, deputation and contract ஒரு போஸ்டிங் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. வயது வரம்பு அதிகபட்சம் 45 வயசு இருக்கிறவங்க வரலும் இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டெக்னிக்கல் ஆஃபீஸர் ஒரு போஸ்டிங் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. 26.10.2025 அன்னைக்கு 45 வயசு இருக்கிறவங்க வரலும் இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அசிஸ்டன்ட் ரிஜிஸ்ட்ரார் மூணு போஸ்டிங் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. வயது 45 வயசு இருக்கிறவங்க வரலும் இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. செவன்த்து அசிஸ்டன்ட் எக்ஸிக்யூட்டிவ் இன்ஜினியர் ஒரு போஸ்டிங் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. 26.10.2025 அப்போ 45 வயசு இருக்கிறவங்க வரலும் இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எயித்து ஜூனியர் இன்ஜினியர் ஒம்பது போஸ்டிங் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. அதிகபட்ச வயது 32 வயசு இருக்கிறவங்க வரலும் விண்ணப்பிக்கலாம். அடுத்தது ஜூனியர் அசிஸ்டன்ட் 12 போஸ்டிங் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. அதிகபட்சம் 27 வயசு இருக்கிறவங்க வரலும் இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏஜ் ரிலாக்ஸேஷன் யார் யாருக்கெல்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு 5 years age relaxation, OBC கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா 3 years age relaxation, physically challenged, general மற்றும் எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷனாக இருந்தாங்க அப்படின்னா 10 வருஷம் age relaxation, physically challenged SC ST கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா 15 வருஷம் ஏஜ் ரிலாக்ஸேஷன், ஃபிசிக்கலி சேலஞ்சு OBC கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு 13 வருஷம் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. கடைசியாக எக்ஸ் சர்வீஸ்மேன் கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா ஆஸ் பர் கவர்மெண்ட் பாலிசி பிரகாரம் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
மெத்தட் ஆஃப் செலெக்ஷன் எப்படி தேர்ந்தெடுக்கிறாங்க அப்படின்னா, ரிட்டனு மற்றும் ப்ரொஃபஷ்னல் காம்படிஷன் டெஸ்ட்டு வைக்கிறாங்க. அடுத்தது ட்ரேட் டெஸ்ட்டு, ஸ்கில் டெஸ்ட்டு, கடைசியாக இன்டர்வியூ மூலியமாக தேர்ந்தெடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆன்லைன் மூலியமாக விண்ணப்பிக்கிறப்ப சீரியல் நம்பர் 1லேருந்து 7 வரலும் எஸ்சி, எஸ்டி, எக்ஸ் சர்வீஸ்மேன் மற்றும் ஃபிசிக்கலி சேலஞ்சு கேண்டிடேட்டுக்கு ஆன்லைன் எக்ஸாமினேஷன் ஃபீஸு கிடையாது. அதர் கேண்டிடேட்டுக்கு 1200 ரூவா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ஆன்லைன் மூலியமாக மட்டும்தான் விண்ணப்பிக்க முடியும். அதே மாதிரி சீரியல் நம்பர் 8 மற்றும் 9க்கு SC, ST, ex serviceman, physically சேலஞ்சுக்கு online examination fees கிடையாது. அதர் கேண்டிடேட்டுக்கு 600 ரூவா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பிக்க கடைசி நாள் 26.10.2025. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். விண்ணப்பித்து வெற்றி பெற்று பணியில் சேர்க. நன்றி, வணக்கம்.